வணக்கம் குழந்தைகளே, நாம் இன்று அனுமதி வேண்டி விண்ணப்ப கடிதம் எவ்வாறு எழுதுவது என்று இந்த பதிவில் காண்போம். வாருங்கள். அனுமதி வேண்டி கடிதம். அனுப்புனர் கா. அன்னலட்சுமி, எட்டாம் வகுப்பு, ஆ பிரிவு, வேளாங்கண்ணி மாதா மேல்நிலைப்பள்ளி, திருத்தங்கல், பின்கோட் ஆறு லட்சத்தி நூற்றி பதினைந்து. பெறுநர் உயர்மிகு தலைமையாசிரியர் அவர்கள், வேளாங்கண்ணி மாதா மேல்நிலைப்பள்ளி, திருத்தங்கல். ஐயா வணக்கம். நண்பகல் உணவுக்கு பின் காய்ச்சலும் தலைவலியும் தொடங்கியது. பள்ளி முடியும் வரை பொறுத்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். இப்போது வலி மிகவும் அதிகமாகிவிட்டதால் நான் உடனே வீட்டுக்கும் பின்பு மருத்துவமனைக்கும் செல்ல வேண்டியிருப்பதால் இப்பொழுதே வீட்டுக்கு போக அனுமதி கொடுக்குமாறு பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா. இப்படிக்கு உங்கள் கீழ்ப்படிதலுள்ள மாணவி க. அன்னலட்சுமி, திருத்தங்கல் ஆறு லட்சத்தி பதினைந்து. கட்டாயம் கீழே தேதியிட வேண்டும். ஜூலை பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. பிடித்திருந்தால் பகிரவும்.